பெரியோர்களே, தாய்மார்களே, நீலகிரி வாழ் பொதுமக்களே, இளைஞர்களே, வியாபாரிகளே, வாகன ஓட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக எனது பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நீலகிரி மாவட்ட மக்களின் பிரச்சனையை எடுத்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாவட்ட நீலகிரி மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த நீலகிரி மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களது மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் இந்த இந்த நமது மலை மாவட்டத்திற்கு தலைநகரில் இருந்து மலை மாவட்டத்தை நோக்கி வந்திருக்கின்ற தன்னலமற்ற தலைவர்கள் அனைவர்களுக்கும் தலை வணங்கி நமது மாவட்டத்தின் சார்பாக, மண்ணின் மக்களின் சார்பாக நமது அன்பினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே. டாஸ்மாக் மூலமாக, டாஸ்மாக் மூலமாக ஏழை மக்களை கொள்ளையடிக்காதே, ஏழை மக்களை கொள்ளையடிக்காதே. டாஸ்மாக் மூலமாக ஏழை மக்களை கொள்ளையடிக்காதே. எங்கள் மூச்சு, எங்கள் மூச்சு. தேவையா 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 தேவையா? ஊட்டிக்கு எழுபத்தி மூணு டாஸ்மாக் கடைகள் தேவையா?
என்ன காரணம் என்று சொன்னால், இந்த மலை மாவட்டத்திலே சிற்றுந்துகளுக்கு நாங்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றோம், நூற்றி பத்து சிற்றுந்துகளுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நீலகிரி மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி நிர்வாகிகளே.
இப்ப ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்களே, அதே நிலைமை தான் இருக்கு. எங்கேயாவது சிறுநீர் கழிப்பறை இருக்கா? ஒரே ஒருத்தர் இந்த ஓரத்தில் நிற்கிறாரு, உட்கார்ந்து இருக்காரு. பத்து பத்து ரூபா வாங்கிட்டு உள்ளுக்கு விடுறாரு, அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கிட்டு விடுறாரு. உண்மையிலே அதாங்க மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வரணுங்க. சும்மா நாங்க வந்து மாடல் ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சி சொல்றதுலாம் இல்ல. மக்களுக்கான அடிப்படை வசதி என்ன? மக்களின் அடித்தட்டு மக்களின் அன்றாட என்ன தேவை, அதே போல பூர்த்தி செய்வதற்கு இந்த அரசு முன்வரணும். அதுபோல இந்த பாதாள சாக்கடை உடைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்குங்க. எங்கெங்கயோ இருந்து உங்களை நம்பிதான் இந்த மாவட்டத்துக்கு, இந்த நீலகிரிக்கு அனைத்து மக்களும் வர்றாங்க.
மாற்று மாற்று. நியாய விலை கடைகளில் தரமற்ற கேழ்வரகை மாற்று.
ஒரே விலை, ஒரே விலை. ஆவின் பொருட்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே விலை.
அவ்வளவு சீக்கிரமா ஒரு பள்ளி மாணவிகள் வருவதே பெரிய சவால் ஊட்டியை பொறுத்த வரைக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் அவங்க படிக்க வர்றாங்க. இந்த வருடம் பட்ஜெட்ல ஐம்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களின் கற்றல் திறன் குறைந்து விட்டது என்று அது உண்மைதான்.
இங்கு திரளாக கூடியிருக்கும் நீலகிரி மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரும் உற்சாகத்தோடு நம்ம கலந்துட்டு இருக்கோம். இந்த கொட்டும் மழையிலையும் மக்களோட கவனத்தை இந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். இந்த பேருந்து பேருந்துகள் வந்து இங்கே உயர்த்தப்படணும். சிற்றுந்து இது பண்ணாமல் டாஸ்மாக் கடைகள் இவ்வளோ இது தேவையே இல்லை.
நமது காமராஜர் மக்கள் கட்சி கொண்டு வந்திருக்கின்ற அனைத்து கோரிக்கைகளையும் தமிழக அரசும் மத்திய அரசும் நிறைவேற்றுவதற்காக அவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
ஐயா திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை அப்பா என்று கூப்பிடுவதற்கு எங்களுக்கும் ஆசைதான். ஆனால் அப்பா போன்ற ஒரு தகுதியுடைய உங்களுக்கு தகுதியை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் அதிகப்படியான டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து ஒவ்வொரு குடிமகன்களையும் உருவாக்கி அவர்களுடைய குடும்பத்தை சீரழித்து இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள். ஊட்டி எப்படிப்பட்ட இடம் வரும்போது பார்த்து கொண்டு தான் வந்தோம். எங்க பார்த்தாலும் விழுந்து கிடக்குறாங்க, குடிக்கிறாங்க.
அன்பார்ந்த நீலகிரி மாவட்ட மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரையிலிருந்து நான் வந்திருக்கிறேன். இந்த ஊர் நல்ல வளமான ஊர், ரோஜா தோட்டம் நிறைந்த ஊர் அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா சுத்தி பார்க்கவும் இந்த கூட்டத்துல கலந்துக்கிடவும் காமராஜர் மக்கள் கட்சி ஐயாவுடைய இந்த கூட்டத்தில் கலந்துக்கிடவும் நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கு அப்படின்னு. இந்த பிரச்சனையெல்லாம் ச- ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சரி செய்ய வேண்டும்.
காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக.
வேண்டும், வேண்டும், விரைவில் வேண்டும். வேலை வாய்ப்பு விரைவில் வேண்டும்.
எங்களுடைய அருமை தலைவர் தமிழருவி மணியன் அவர்கள் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலே அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற குறைகளை சுட்டிக்காட்டுகின்ற வண்ணமாக முதலில் திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, சிவகங்கை, ஈரோடு, இன்றைய தினம் ஊட்டி மாநகரிலே ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது.
தமிழ்நாட்டிலே போதைப் பொருட்களாலும் மதுவினாலும் இளைஞர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள், பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மாணவிகள் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக அவர்களை எல்லாம் வன்புணர்ச்சி செய்கிறார்கள், அது வீடியோ எடுக்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள், மீண்டும் மீண்டும் துன்புறுத்துகிறார்கள், லட்சக்கணக்கில் பணம் வாங்குகிறார்கள், குடும்பமே தற்கொலை செய்து கொள்கிறது.
இந்த மாவட்டத்தில் பேருந்துகள் மிக குறைவு. சுமார் ஐம்பதாயிரம் மாணவர்கள் தினசரி பள்ளிக்கு போகிறாங்க. அந்த பள்ளிக்கு போகிற பசங்களுக்கு கவர்மெண்ட்னா சரியாக பஸ் விடலை. எங்கே எல்லா இடத்துலையும், அதாவது நான் அடிக்கடி சொல்கிறேன், நீலகிரி மாவட்டத்தில் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே வந்து பஸ்ஸுக்காக நின்னீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் பஸ்ஸுக்காக காத்திருக்கணும்.
நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் பஸ் இல்லாமல் படிக்கட்டுலேயே இதுலேயும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க.
இந்த கடும் மழையிலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் உதகையினுடைய அடிப்படை தேவைகளையும் பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக அவர்கள் மிகவும் சிரமம் எடுத்து இந்த நிகழ்ச்சியை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை, இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அது வெற்றி பெற்றிருக்கிறது.
அனைவரும் அனைத்து பொதுமக்களுக்கும் அந்த பிரச்சனைகள் சென்றடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டம் சீரோடும் சிறப்போடும் அனைவருடைய ஒத்துழைப்போடு மிகப்பெரிய அளவிலே அனைவரும் வியக்கத்தக்க அளவிலே நடைபெற்றது.
காமராஜர் மக்கள் கட்சியின் நீலகிரி மாவட்ட மக்களின் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் பொது பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில் ஐயா தமிழருவி மணியன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுமக்களின் ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடைபெற்றது.
இங்கே நடந்த ஆர்ப்பாட்டம் வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. குறிப்பாக பெண்கள் இதில் அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. பெண்களுக்குரிய முக்கியத்துவமும் இதில் கொடுக்க வேண்டியிருந்ததுனால அதை பற்றி ரொம்ப சொன்னாங்க. அவங்க சொன்ன அவலங்களான அந்த மாணவர்கள் பிரச்சனையும் நேரிலே பார்க்குற மாதிரி இருந்தது. ஆக இந்த கூட்டம் ரொம்ப நல்லா இருந்தது. மழை பெஞ்சாலுமே இந்த கூட்டத்துக்கு குறைவில்லாமல் மழையிலையும் நனைஞ்சிக்கிட்டே எல்லாரும் நின்னது இந்த ஆர்ப்பாட்டத்துடைய முக்கியத்துவத்தை கொடுக்குது.
காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக மதுவற்ற மாநிலம் ஊழலற்ற நிர்வாகம் என்பது குறித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்திலே இருக்கின்ற குறைகளையும் மக்கள் மக்களுக்கு தேவையான பணிகளையும் குறித்து இந்த எழுச்சிகரமான ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.